பாஸ்கரனின் அன்பு வணக்கம். மாற்றி யோசி வலைதளத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சிந்தனை எண்பத்தி ரெண்டு ஒரு அருமையான போட்டித் தேர்வுக்கான கணக்கு. கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் எத்தனை முக்கோணங்கள், சிறியதும் பெரியதுமாக எத்தனை முக்கோணங்கள் இருக்கின்றன, அதுதான் கேள்வி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த முக்கோணம் அஞ்சு பாகமா பிரிக்கப்பட்டிருக்கு. அஞ்சு வரிசை இருக்கும். ஒவ்வொரு வரிசையும் ஒற்றை வரிசைகள்ல எத்தனை முக்கோணம், இரட்டை மூன்று வரிசைகள், நாலு வரிசைகள், ஐந்து வரிசைகளும் சேர்ந்து எத்தனை முக்கோணங்கள் இருக்குங்கிறத கூட்ட போறோம். அதுலேயும் இந்த மேல் நோக்கி இருக்கக்கூடிய முக்கோணங்கள் எத்தனை, கீழ் நோக்கி இருக்கக்கூடிய முக்கோணங்கள் எத்தனை அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். அதுக்கு ஒரு எளிய முறை, ஒரு சூத்திரம், ஒரு வழியை கண்டுபிடிக்க போறோம். முதல்ல ஒற்றை வரிசைன்னு பார்த்தீங்கன்னா முதல் வரிசையில ஒன்று, அடுத்த வரிசையில ரெண்டு மேல் நோக்கிய முக்கோணங்கள். இதுல மூணு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, கீழ் வரிசையில அஞ்சு. அதனால ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் மூணு கூட்டல் நாலு கூட்டல் அஞ்சு, இதுதான் ஒற்றையாக மேல் நோக்கி இருக்கக்கூடியது. இனி இரட்டை வரிசை ரெண்டு ரெண்டு வரிசையா எடுங்க. முதல் ரெண்டு வரிசையை எடுத்தீங்கன்னு சொன்னால் அதுல ஒன்று வரும், மேல் நோக்கி இருக்கக்கூடியது. அடுத்து ரெண்டு வரிசைகள் சேர்ந்து இங்க ஒன்று, இது ஒன்று ரெண்டு. அதே மாதிரி இங்க வந்தீங்கன்னா மூணு வரும், ஒன்று ரெண்டு மூணு. அதனால அடுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு. அதனால ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் மூணு கூட்டல் நாலு, மூணு வரிசை இதே மாதிரி தான் வரும். ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் மூணு இருக்க போகுது. நாலு வரிசைக்கு எடுத்தீங்கன்னு சொன்னா ஒன்று கூட்டல் ரெண்டு, அஞ்சு வரிசைக்கு எல்லாம் சேர்ந்து ஒரே ஒரு முக்கோணம், அதனால ஒன்று. சரியா? இனி கீழ் நோக்கி இருக்கக்கூடிய முக்கோணங்கள் அதை நம்ம விட்டுட்டோம். அது எத்தனைன்னு பார்க்க போறோம். நீங்க ஒற்றை வரிசை அப்படின்னு எடுத்தீங்கன்னு சொன்னா முதல்ல இங்க கீழ் நோக்கின முக்கோணம் இல்லை, இதுல இந்த ஒன்று இருக்கு. இங்க வந்தீங்கன்னா ரெண்டு, இதுல ஒன்று ரெண்டு மூணு, இங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு. அதனால ஒற்றை வரிசையில ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் மூணு கூட்டல் நாலு. அடுத்து என்ன இருக்கும்? இரட்டை வரிசைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு வரிசைக்கு சேர்ந்து இருக்கக்கூடியது இங்க இல்லை, இந்த ரெண்டு வரிசையும் சேர்ந்து இல்லை. அடுத்து இங்க வந்தீங்கன்னு சொன்னா ஒன்று, இது எல்லாம் சேர்ந்து ஒன்று. அடுத்தது இதுல ஒன்று ரெண்டு, அதனால ஒன்று கூட்டல் ரெண்டு.
மூணு வரிசைகள் சேர்ந்து வர்றது எத்தனை இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா இதுல வராது. ஏன்னா ரெண்டு வரிசைக்கு உரியது தான் இருக்கு. நீ இங்க வந்தீங்கன்னு சொன்னா இதுக்கு கீழே ஒரு வரிசை இல்லை, அதனால கிடையாது. அதனால கீழ் நோக்கி இருக்கக்கூடிய முக்கோணங்கள் ஒற்றை வரிசையில ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் மூணு கூட்டல் நாலு, இரட்டை வரிசையில ஒன்று கூட்டல் ரெண்டு, இவ்வளவுதான். இப்ப நம்ம இது எல்லாத்தையும் கூட்ட போறோம். இது எல்லாத்தையும் கூட்டுறதுக்கு ஒரு எளிமையான வழி தான் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு பாகமா பிரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு வரைக்கும் எழுதிக்கோங்க. இனி வரிசையா கூட்டி கூட்டி எழுத போறீங்க. அதாவது ஒன்று அப்படியே வச்சுக்கிறோம். இனி ஒன்று கூட ரெண்டை கூட்டுறோம். ஒன்று இந்த ஒன்று, இந்த ஒன்று கூட்டல் ரெண்டு இருக்கு பார்த்தீங்களா? அதனால ஒன்னையும் ரெண்டையும் கூட்டி மூணு. இனி அடுத்து ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் மூணு வருது இல்லையா? அதனால இந்த மூணு கூட மூணை கூட்டினால் போதும். அப்போ ஒன்று ரெண்டு மூணையும் கூட்டினது மாதிரி ஆயிடுச்சு. இனி அடுத்து நாலை கூட்டினீங்கன்னா பத்து. அதாவது ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் மூணு கூட்டல் நாலு என்னங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். இனி பத்தையும் அஞ்சையும் கூட்டினா பதினஞ்சு. அதனால எத்தனை பாகமா பிரிஞ்சிருக்குன்னு பார்க்குறோம். அஞ்சு பாகம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எழுதியிருக்கோம். வரிசையா ஒன்று கூட ஒன்று கூட்டி எழுதிக்கிட்டே வாரோம். இனி இதை பூராத்தையும் கூட்டுங்க. பதினஞ்சு, இருபத்தஞ்சு, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு. இந்த முப்பத்தி அஞ்சு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி இருக்கக்கூடிய முக்கோணங்களினுடைய எண்ணிக்கை. சிறுசு பெருசு எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டோம். இன்னும் எது இல்லை, கீழ் நோக்கி இருக்கக்கூடிய முக்கோணங்களுடைய எண்ணிக்கை நமக்கு இன்னும் வரல. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் மூணு கூட்டல் நாலு, அது இது. அதனால இதை எடுக்கிறோம். அடுத்து ஒன்று கூட்டல் ரெண்டு அது மூணு, இது கிடையாது இது. அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கீழே இருந்து ஆரம்பிக்கிறோம். இதை விட்டுறணும், கடைசியில் கீழே இருக்கிறத விட்டுறணும். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பத்தை எடுக்கணும். அதுக்கு அடுத்து இருக்கிற ஆறை விட்டுறணும். மூணை எடுக்கிறோம், ஒன்றை விட்டுறோம். அதனால ஒன்று விட்டு ஒன்று இங்கே எத்தனை பாகமாக பிரிச்சிங்கன்னாலும் இந்த யுக்தி நமக்கு வேலை செய்யும். கீழே இருக்கிறத விட்டுறணும், ஒன்று விட்டு ஒன்று எடுத்துக்கிட்டே வாரோம். இப்போ பத்தையும் மூணையும் கூட்டினா பதிமூணு. கீழ் நோக்கி இருக்கக்கூடிய முக்கோணங்களுடைய எண்ணிக்கை பதிமூணு. மொத்தம் எத்தனை முக்கோணங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு பத்து நாற்பத்தி எட்டு. அதனால இந்த கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் இருக்கக்கூடிய முக்கோணங்களின் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டு. வாங்க மாற்றி யோசிப்போம்.